நல்ல மனமுருக வேண்டுங்க. தவக்குடில் இருக்கு, அகத்தியர் கோயில் இருக்கு, மனமுருக வேண்டி ஐயா நேரில் பார்க்க கவலையே இல்லை. ஐயா பரம்பொருள் எங்கும் வியாபித்திருக்கான, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மை மாம் இன்மை மாம் கோனாகி என்று அவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றவனை என் சொல்லி வாழ்த்துவனே. அந்த பரம்பொருள் நிலையில் இருக்காங்க. அவங்க எல்லா இடத்திலும் வியாபித்திருக்காங்க. நீங்க எதை செஞ்சாலும் அவங்களுக்கு தெரியும். இந்த ஓங்கார குடில் எல்லையில் உண்டியல் வச்சிருப்பாங்க, அன்னதான உண்டியல். 10 ரூபாய் மனம் உருகி வேண்டி போட்டிருப்பாங்க. போய் நேரா சேர்ந்துரும் அவங்க திருவடிக்கு. கையில தான் கொடுக்கணும் கூட அவசியம் இல்லை. தொகை முக்கியம் இல்லை, நம்பிக்கை தான் முக்கியம், நம்பிக்கை தான் முக்கியம். ஐயமின்றி உடல் பொருளும் ஆவி மூன்றும் ஆண்டவனே உனது என்று எண்ணி குருநாதனுக்கு அடிமையாகி சொன்னபடி கேட்பதற்கே தொண்டனாகி அவங்களுடைய திருவடியில் காத்திருந்தால் செவியதனில் உபதேசம் வந்து சேரும், உணர்த்தப்படும், உணர்த்தப்படும். ஐயாதான் பரம்பொருள், ஐயாதான் பரம்பொருள், ஐயாதான் பரம்பொருள், ஐயாதான் கடவுள் என்று காத்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து உணர்த்தப்படும். அவங்க நல்வழி காட்டுவாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி புலால் மறுத்தல், புலாலுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன் ஐயா, கவலையே படாதீங்க, கவலை சாப்பிட்டுட்டே வாங்க ஓங்காரக்குடிலுக்கு, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நம்பிக்கையோடு வேண்டுங்க, உங்களுடைய ஆசி வேணும், ஆசி வேணும், இந்த பழக்கம் என்னை விட்டு போக வேண்டும் என்று நம்பிக்கையோடு வேண்டினால் அதையும் செய்து முடிப்பார்கள் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள். நீங்க என்ன வேண்டினீங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சு தரக்கூடிய ஒரே வள்ளல், ஒரே கடவுள், ஒரே குரு நமது ஓங்கார குடிலாசன் மட்டும்தான் நண்பர்களே. ஓங்கார குடிலாசன் மட்டும்தான். நம்பிக்கையோடு வாங்குற ஓங்கார குடிலுக்கு. அவங்க கேட்டாங்களே, நீங்க வருவிக்கப்பட்டீர்களா அல்லது விரும்பி வந்தீர்களான்னு. நான் சொல்றேன், புண்ணியம் செய்த மக்கள் தான் இந்த மண்ணை மிதிக்க முடியும். நீங்கள் அவருடைய அனுமதியோடு தான் இந்த ஓங்கார குடிலுக்கு வந்திருக்கிறீர்கள். நீங்கள் வர வைக்கப்பட்டீர்கள். நீங்க இங்க வர வைக்கப்பட்டீங்க. நீங்களே நினைச்சு பாருங்க, எவ்வளோ பேர் துறையூர்ல சுத்திட்டு இருப்பாங்க. வர முடிஞ்சதா? வர முடிஞ்சதா? முடியவே முடியாது. ஒரு கடுகளவாவது புண்ணியம் செய்யலைன்னா இந்த மண்ணை மிதிக்கவே முடியாது. ஞானிகளுடைய ஆசி இல்லாம இங்க வரவே முடியாது. நீங்க வந்துட்டதுனால உங்களுக்காக ஜோரா ஒரு தடவை கை தட்டிங்க. நம்மளாம் அந்த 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 தரத்துல நம்ம இருக்கிறோம். இந்த தரத்துல நம்ம நிக்க.